தினமும், அதாவது அடிக்கடி நம்ம ஆயில் மசாஜ் எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது ஜரான்னு சொல்லக்கூடிய முதிர்ச்சியை நம்ம தவிர்க்கலாம். சிரமம்னு சொல்லக்கூடிய அசதி, சோர்வு, அடித்து போட்ட மாதிரி உடல் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கலாம். வாத்தகா, உடம்பில் வாதத்தின் சீற்றத்தை குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம தினந்தோறும் ஆயில் மசாஜ் எடுத்துட்டு வந்தாவே நம்ம உடம்புல இந்த வயதாகக்கூடிய தன்மை மாறும். சீக்கிரமா வயதான தோற்றத்தை நம்ம அடைய மாட்டோம். சோ இது இருந்ததுனாவே நம்ம எலும்பு கனிமச்சத்து நல்லா இருக்கும். சயின்டிபிக்காவும் நம்ம தேய்க்கக்கூடிய எண்ணெய் என்ன, எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய்னு சொல்றோம். அந்த எள்ளுல ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறதுனால நம்ம கால்சியத்தை நம்ம உடம்புல பிடிச்சு வச்சுக்கிறது, கால்சியம் வந்து நம்ம எலும்புகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு சொல்லி மாடர்ன் ரிசர்ச்சும் சொல்லுது. ஸோ இந்த எண்ணெய்களை நம்ம அடிக்கடி தேய்ச்சிட்டு வரலாம். இன்றைய சூழ்நிலையில இந்த எண்ணெயை தினந்தோறும் தேய்க்க முடியுமானா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. ஆனா நமக்கு ஆல்ரெடி சனி நீராடு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதனால சனிக்கிழமைகள்ல அல்ல வாரத்துல ஏதோ ஒரு நாள் நம்ம உடம்பு ஃபுல்லா எண்ணெய் தேய்த்து குளிப்பதே போதுமானதாக இருக்கும்.